யார் தீர்க்கதரிசி? ஜனங்கள் தேவனை விட்டு விலகும் போது, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யும் போது, தேவனுக்கு பிரியமானவை பிரியமில்லாதவர்களை செய்து தேவனை மறந்து ஜீவிக்கும் போது அவர்களை தேவன் பக்கமாய் திருப்ப திட சாட்சியாய் கடிந்து கொள்ளுகிறவர்களைத்தான் வேதம் தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறது. தாவீது ராஜாவாகவே இருந்தாலும் உரியாவை கொலை செய்து அவனுடைய மனைவியை தனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்ட போது நீயே அந்த மனுஷன் என்று தாவீதை எச்சரித்த நாத்தானைத்தான் வேதம் தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறது. ஆசா ராஜா தேவனை சார்ந்து கொள்ளாமல் வாழ்ந்த போது மதியீனமாய் செய்தீர் என்று சொல்லி ஆசா ராஜாவையும் கடிந்து கொண்ட அனானியைத்தான் வேதம் தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறது. ஏரோது ராஜாவாகவே இருந்தாலும் தன்னுடைய சகோதரனுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்ட பொழுது இது நியாயமல்லவென்று ஏரோது ராஜாவையும் கடிந்து கொண்ட யோவான் ஸ்நானனைத்தான் வேதம் தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறது. ஆனா இன்றைய சபைக்கு யார் தெரியுமா தீர்க்கதரிசி? இந்த வருடத்திலே தக்காளி விலை குறையும், வெங்காய விலை ஏறும், மார்க்கெட் நிலவரத்தை சொல்றவங்க தான் இன்றைய சபைக்கு தீர்க்கதரிசிகள். ஆகஸ்ட் மாதத்திலே நல்ல மழை பெய்யும், வானிலை அறிக்கை சொல்றவங்க. அவன் தன்னை தீர்க்கதரிசின்னு போட்டுக்கிறான். அவர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள். தேவனை விட்டு விலகி பாவம் செய்கிற ஜனத்தை தேவன் பக்கமாய் திருப்புவதற்கு திட்ட சாட்சியாய் கடிந்து கொள்ளுகிறவர்களைத்தான் வேதம் தீர்க்கதரிசி என்று சொல்கிறது. அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் தான் நம்முடைய சபைகளுக்கு தேவை.